Very good, very good. இந்த மாசம் வந்து பருவ காலத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். ஆ, பருவ காலம்னா என்னென்ன காலம் இருக்குது? ம் ஸோ அன்னைக்கு இந்த ருவந்திக்கு தெரியுமே, சொல்லு. அன்னைக்கு டீச்சர் சொல்லி கொடுத்தால. ஆ.
நான் கொரில்லா பார்த்தேன்.
கொரில்லாவா? சரி, நான் கேட்கறது பதில் சொல்லு. இங்க பாரு, இது டீச்சர் சொல்லுது, சத்தம் போடாம இருங்க. பருவ காலத்துல என்னென்ன காலம் இருக்குது? மழைக்காலம், கோடைக்காலம், குளிர்காலம்.
மழைக்காலம், கோடைக்காலம்,
இந்த மூணு காலமும் பருவ காலங்கள். சரியா? சரி, இப்ப நம்ம ஒரு கதை கேட்போமா? முயல் கதை கேட்போமா?
ஓகே.
ஒரு பெரிய காட்டுல ம், ஒரு ஆலமரம் ஒண்ணு இருந்ததுதான். சரிங்களா? ஆஹ் அந்த ஆலமரத்துக்கு பக்கத்துல ஒரு முந்திரி மரமும் இருந்ததுதான். என்ன இருந்தது?
முந்திரி மரம் மரம்
ஆ, ஆ, முந்திரி மரம் இருந்ததுதான். அந்த முந்திரி மரத்துல மு- முந்திரி மரத்துக்கும் அடியில ஒரு முயல் என்ன பண்ணிருந்தீங்க பாரு. அந்த முந்திரி மரத்துக்கும் அடியில முயல் என்ன பண்ணுதுதான்? படுத்து தூங்கிட்டு இருந்ததுதான். என்ன பண்ணிட்டு இருந்தது முயல்?
தூங்கிட்டு இருந்தது.
ஆ, படுத்து தூங்கிட்டு இருந்தோடனே நல்லா தூங்கிட்டு இருக்கும் போது அது ஒரு கனவு கண்டுக்கிட்டே தூங்கிட்டே இருந்தது அப்படியே. திடீர்னு என்ன ஆச்சா? இங்க பாருங்க, திடீர்னு என்ன ஆச்சா? அந்த மரத்துல, முந்திரி மரத்துல இருந்து ஒரு பழம் தொப்புன்னு கீழே வந்து விழுந்துருச்சான். முயல் படுத்திருந்த இடத்துல வந்து தொப்புன்னு கீழே வந்து விழுந்துருச்சு. ஆ? ஆ, கீழே விழுந்தோடனே இந்த முயலை தூக்கிட்டு நல்லா கனவு கண்டுக்கிட்டே தூங்கிட்டு இருந்தது பாரு. அப்படியே பயந்து போயிடுச்சு. சுச்சோ, என்னன்னு தெரியலையே, ஐயோ என்னமோ கீழே விழுந்துருச்சு, மேல மேல இருந்து வானம் இடிஞ்சு விழுந்துருச்சு. என்ன இடிஞ்சு விழுந்துருச்சா? ஆ, வானம் வந்து அது முயல் முயல் தலையில வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு ஐயோ பயமா இருக்கு, பயமா இருக்கு, வானம் இடிஞ்சு விழுந்துருச்சு சுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு அப்படியே ஏஞ்சி அப்படியே உட்கார்ந்துருந்தது. அப்படியே உட்கார்ந்துட்டு அப்படியே வேகமா ஓடுங்க. நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வேகமா ஒரே ஓட்டம் ஓடுது. எப்படி ஓடுது அது? ஆ, குடு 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 குடுன்னு வேகமா ஓடுனுதான். ஓடுனோடனே என்னாச்சு? எதுக்கு வந்து ஒரு கோ அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும் போதே ஒரு கோழி ஒண்ணு நடந்து வந்துட்டுதான். C, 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 C அப்படின்னு கோழி நடந்து வந்துகிட்டே இருந்ததாம். வந்துகிட்டு இருந்தோடனே அந்த கோழி கேட்டுதான், ஆம், முயல் என்ன முயல் என்ன, ஏன் இப்படி தலை தெறிக்க ஓடி வருவீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு கேட்டோடனே உடனே அந்த முயல் சொல்லுதான், ஐயோ உனக்கு விஷயம் தெரியாதா, ம், மேல இருந்து வானம் வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னு வந்து அந்த முயல் வந்து கோழி கிட்ட சொல்லுதான். ம், உடனே சொ- கோழி என்ன பண்ணுதான், அதுவும் வேகமா ஓடுதான். முயல் கூடவே சேர்ந்துக்கிட்டு கோழி என்ன பண்ணுது?
உட்காந்துட்டாங்க.
வேகமா ஓடுது. சிக் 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 sick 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 சிக்னு வேகமா ஓடுது. அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும்போது எ- எதுக்கு இன்னொரு சேவல் ஒண்ணு வந்துதான். சேவல் வந்து, சேவல் பார்த்திருக்கீங்கல்ல? ஆ, அந்த சே- அந்த சேவல் கூட எப்படி கத்தும்? ஆ, சேவல் எப்படி கத்தும்? ஆ, very good. அந்த சேவல் கத்திக்கிட்டே வந்துதான்.
பாப்பா.
கொக்கரக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வந்து அப்படியே நடந்து வந்துகிட்டு இருந்தாங்க. இந்த முயலும் கோழி வேகமா அப்படியே இருந்தா சிக்கு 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 ஒடியாருதான். உடனே சேவல் நிப்பாட்டி, முயல் என்ன முயல் என்ன நில்லுங்க, கோழி அக்கா நில்லுங்க, ஏன் ரெண்டு பேரும் இப்படி ஓடுறீங்க, தலை தெறிக்க ஒடியாந்து ஒடியாடுறீங்க அப்படின்னு கேட்ட உடனே உடனே அந்த கோழி என்ன பண்ணுதான் சொல்லுதான், ஐயோ உங்களுக்கு விஷயம் தெரியாதா சேவல் என்ன, இந்த மாதிரி வந்து முயல் மேல வந்து வானம் இடிஞ்சு விழுந்துருச்சான். என்ன இடிஞ்சு விழுந்துருச்சா? ஆஹ் வானம் இடிஞ்சு விழுந்துருச்சான், சீக்கிரமா ஓடுங்க, நீங்களும் ஓடுங்க, வேகமா ஓடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோழி வந்து சேவல் கிட்ட வந்து சொல்லுதான். சரிங்களா? இங்க பாரு, கவனி, இங்க பாரு ரிஷிகா கவனி. கோழி கிட்ட சேவல் சொல்லுதான் இந்த மாதிரி விழுந்துருச்சு அப்படின்னாங்க. உடனே அது என்ன பண்ணுதான், அச்சோ என்ன இடிஞ்சு விழுந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஒடியாந்துக்கிட்டே இருந்ததான். அப்படியே எப்படி ஒடியாந்தது? யார் யார் ஒடியாந்தாங்க? முயலு, கோழி, சேவல், இவங்க மூணு பேரும் வேகமா ஒடியாடுறாங்க. அச்சோ இடி வானம் இடிச்சு விழுந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஒடியாடுறாங்க பயந்துகிட்டே. அப்படியே ஒடியாந்துகிட்டே இருக்கும் போது எதுக்கு ஒரு ஒரு காக்கா பறந்து வந்துதான். எங்க பாரு, காக்கா பறந்து வந்தா. காக்கா அப்படியே பறந்து இப்படி கா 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 கா. ம். ஆ.